ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து தட்டை பண்ணியிருக்கேன். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஊற வைக்கணும். அரை மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அரிசி மாவு எடுத்து கொஞ்சம் லேசாக நல்லா வறுத்துக்குங்க. அதுக்கப்புறம் உளுந்து எடுத்து நல்லா வறுத்து மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க. தட்டைக்கு வந்து கொஞ்சமாக போட்டதுனா ஒரு காப்பாவும் கொஞ்சமாக தான் உளுந்து போடணும். உளுந்து ரொம்ப போட்டிங்கன்னா அப்புறம் சவு சவுன்னு ஆயிரும். அதுக்கப்புறம் எல்லாமே ஆற வைங்க. அதில் உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை, அப்புறம் கருப்பு எள், அப்புறம் இதெல்லாம் வந்து போட்டுங்க. கொஞ்சம் பொரிக்கலை இருந்தால் அதை கொஞ்சம் வந்து நைஸாக வந்து பொடி பண்ணி வச்சுங்க. அதையும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அந்த எண்ணெயை வந்து கொஞ்சம் நல்லா சுட சுட எண்ணெயை எடுத்து அதில் நிறைய கருவேப்பிலையை போட்டு அதையும் ஊற்றுங்க. சூடான எண்ணெயை வந்து நல்லா பிசைஞ்சுக்கங்க. எல்லாத்தையுமே சப்பாத்தி மாவு வந்து மாதிரி நல்லா வந்து பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சிட்டு ஒரு அரை மணி நேரம் மூடி வச்சுருங்க. ஊறினதுக்கப்புறம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெயை விட்டு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கையில் வந்து தட்டணும். இல்லைன்னா உங்களுக்கு தட்டில் தட்ட வரல அப்படின்னா ஒரு கண்ணாடி பேப்பர் மாதிரி அதில் வச்சுனா ஈஸியாக உங்களுக்கு வரும். இப்படி சின்ன சின்னதாக தட்டினாலும் சரி, பெருசாக வந்து தட்டினாலும் சரி, பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உள்ளங்கை அளவு வந்து பண்ணுவாங்க. பண்ணி முறு முறுன்னு நல்லா முறு முறுன்னு எடுங்க. வச்சு எடுக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு வாரம் 10 நாள் வந்து நம்ம வச்சு டப்பாவில் வச்சு வந்து சாப்பிட்டுக்கலாம். சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். தட்டை வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக எல்லாருக்குமே வந்து ரொம்ப பிடிக்கும். தட்டை முறுக்கு அப்படின்னாலே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். நீங்களும் பண்ணி டப்பாவில் வச்சு 10 நாளுக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thank you so much வாட்சிங்.